மீண்டும் வரவேற்கிறேன். இது விஜய் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். திரு சந்திரகுமார், தேமுதிகவில் இருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு சந்திரகுமார் அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம். தொடரலாம். முரண்பாடுகளோடு பேசுகிறார்கள். நேற்று வரை அங்கே AIADMKவின் கதவுகளை திறக்கப்படும் என்று காத்திருந்தவர்கள் இன்றைக்கு மாற்று கொள்கை மாற்று என்று சொல்கிறார்கள்.
ஆமாம்
இன்னொரு காணொலி இருக்குது, நம்ம அந்த காணொலி பார்த்துட்டு தொடரலாம்.
மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக, மக்களுடைய உரிமைக்காக, மக்களுடைய நன்மைக்காக ஆட்சி செய்யக்கூடிய இங்கே அமர்ந்திருக்கின்ற தலைவர்களை பாருங்கள். இங்கே இருக்கின்ற தலைவர்களைப் போல சுயநலம் இல்லாமல் மக்கள் நலன் காக்கக்கூடிய நல்லவர்களை இன்றைக்கு ஆட்சியிலே அமர்த்த வேண்டும் என்று சொன்னால் எங்கள் தலைவர் புரட்சி kalaignar கேப்டனுடைய தலைமையிலே, தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் கேப்டனுடைய தலைமையிலே, மக்கள் நல கூட்டணியை சார்ந்தவர்களுடைய ஆதரவோடு தமிழகத்திலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். அந்த ஆட்சி மாற்றமே தமிழகத்திலே ஒரு மாற்றத்தையும் ஒரு எழுச்சியையும் உருவாக்கும் என்று சொல்லி உங்களுடைய வாக்குகளை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சின்னமான முரசு சின்னத்திலும், அருமை அண்ணன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னமான பம்பரம் சின்னத்திலும், கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுடைய சின்னமான சுத்தியல் அறிவாள் சின்னத்திலும், அதே போல அருமை அண்ணன் திருமாவர்களுடைய சின்னமான மோதிரம் சின்னத்திலும் உங்கள் வாக்குகளை தாருங்கள், தாருங்கள். தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம், தமிழகத்திலே ஊழலை விரட்டி நல்ல ஆட்சியை உருவாக்கலாம் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த கூட்டத்திலே எனக்கு பேசுவதற்கு அனுமதி அளித்து என்னை அனுப்பி வைத்த என் தலைவர் புரட்சி kalaignar கேப்டனுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது 29ஆம் தேதி நீங்கள் நாகூர் கூட்டத்தில் பேசியது.
ஆமாம். ம்
முதலமைச்சராக கேப்டன் தலைமையில் ஒரு ஆட்சி, மக்கள் நல கூட்டணி ஆட்சி.
ம் ம்
அவங்க டிவியை கொடுத்துட்டு போயிட்டாங்க, இவங்க கிரைண்டர் மிக்சி கொடுக்குறாங்க. இரண்டிற்கும் மாற்று நாங்கள் தான் என்று பேசுகிறீர்கள்.
உண்மை.
5ஆம் தேதி பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் திமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வந்தோம், கேட்க மறுத்து விட்டார்கள்ங்கிறீங்க. ஒரு வாரத்திற்குள்ள இது முரண் இல்லையா?
ஒரே சார், அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்குது. 23ஆம் தேதி அறிவிக்கிறார். 23ஆம் தேதியே நான் கேட்கிறேன். கேப்டன் வந்து என்னைய வந்து vaiko கூட போக சொன்னது எனக்கே தெரியாது. அவர் சொல்கிறாரு, வெளியே வந்து பேட்டியில் கொடுக்கும் பொழுது தான் நான் தெரியுது எனக்கு. இந்த மாதிரி நானும் சுதீஷ் அவர்களும் vaiko கூட பிரச்சாரத்துக்கு போகிறேன்னு vaiko சொல்லிட்டு போயிருக்காரு கேப்டன். என்ன கேப்டன் திடீர்னு இப்படி சொல்லிட்டு போகிறேன், நான் தான் சொல்லிருக்கிறேன், நீ போயிட்டு வாங்குறார். அப்போ கேட்குறேன், அடுத்த நாள் அப்பொழுதே வந்து பேசுவதற்குள்ளே அவருக்கு டைம் ஆகிடுச்சு, மணி 1:45 அப்பொழுது. உடனே அவர் கிளம்புறாரு, விட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில் நான் வந்து எங்கூட அன்றைக்கு இரவே வந்து எல்லோரும் நாங்கள் வந்து புலம்புறாங்க, பேசுகிறாங்க. அதன் பிறகு நான் அடுத்த நாள் காலையில் ஒரு கடிதத்தோடு போய் தலைவரை சந்திக்கிறேன். நீங்கள் இந்த கூட்டணி வந்து நமக்கு எந்த வகையிலும் சரியாக இருக்காது. இந்த கூட்டணி அமைத்து இந்த கூட்டணியிலே போட்டியிட்டால் மீண்டும் Jayalalitha முதலமைச்சராக வருவார். அதற்கான இத்தனை ஆண்டு காலம் நம்ம உழைச்சோம், இந்த 5 வருஷம் நம்ம பட்டப்பாடுன்னு அதெல்லாம் பேசுகிறேன். அப்போ கேப்டன் சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்னை இதில் வேறு 28, 29, 30 3 நாட்களுக்கு என்னை பிரச்சாரத்துக்கு போகணும்னு சொல்கிறீங்க, நான் எப்படி போவேன், என் மனசாட்சியே இல்லாமல் நான் எப்படி போய் பேச முடியும்னு கேட்கின்ற பொழுது என் தலைவர் சொன்ன ஒரே வார்த்தை, கூட்டணி என்பது வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு அந்த வேட்புமனுவை வாபஸ் பெறுகின்ற வரையிலும் கூட்டணியை குறித்து முடிவெடுக்க முடியும். அதனால நான் சொல்றேன், நீ போய் பேசிட்டு வா, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொன்னார். அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அன்னைக்கு போனேன். ஏன்னா எப்படியும் வேற ஏதோ ஒரு முடிவு எடுப்பார் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விட்டார். ஏன் எல்லாரும் சேர்ந்து மக்கள் நல நாம எல்லாருமே சேர்ந்து திமுகவோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா, போயிட்டு வா அப்படின்னார். அதற்காகத்தான் அந்த 3 நாட்கள் மேடையிலே போய் நான் பேசினேன். அன்றைக்கே அவர் நான் முடியாதுன்னு எனக்கு சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமாக அந்த 3 நாட்கள் பொதுக்கூட்டத்திற்கு போயிருக்க மாட்டேன். இது உண்மை. அடுத்து இல்லை சொல்லி அடுத்து இன்னும் நீங்க மறுபடியும் காத்திருந்தேன்னு சொல்லுவீங்க.
இல்லை, இப்போ நீ சார்
அதே இந்த 23ஆம் தேதி காலையில், அதாவது 22ஆம் தேதி எங்க அண்ணியினுடைய ப்ரோக்ராம் எல்லா மாநகராட்சியிலையும் சொல்றாரு. அதற்கான வேலையெல்லாம் செஞ்சு எல்லா பக்கமும் ரெடி பண்ணி காலையில் 7:30க்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகுதான் மக்கள் நல கூட்டணி வர்றாங்கன்ற விஷயமே எங்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. அந்த ப்ரோக்ராம் அறிவித்த பொழுது இந்த பிரச்சனை, அதாவது இந்த கூட்டத்துக்கு போயிட்டு வருகின்ற பொழுது அன்னி அவர்கள் என் ஊருக்கு வரக்கூடிய நாள் நெருங்கிவிட்டது. அப்படி இருக்கின்ற பொழுது நம்ம நம்பி இத்தனை ஆண்டு காலம் இந்த இயக்கத்தில் இருக்கிறோம். அவங்க நம்ம ஊருக்கு வருகின்ற பொழுது நாம் தேவையில்லாமல் அவர்களுக்கு ஒரு அவமரியாதை ஏற்பட்டு விடக்கூடாத ஒரே காரணத்திற்காக எல்லாரும் சார் சொல்லிடுறேன்.
நீங்கள் பேசினீர்கள் சார்.
அன்னைக்கு போய் பேசிட்டு என்னுடைய தொகுதியில் அந்த மாநகராட்சி நடக்குது, என்னுடைய தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை மட்டும்தான் அன்றைக்கு பேசினேன்.
சார் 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 திரு vaiko அவர்கள் இந்த குற்றச்சாட்டு சொல்றாரு, எங்களோடு தான் வந்தார், எங்களோடு தான் இருந்தார், நான் கூட பேசினேன், அண்ணே கன்னியாகுமரிக்கு போயிட்டு வந்துடுறேனேன்னு சொன்னாரு, அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றாரு.
அன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு வீடியோ எடுத்து பாருங்க, வேற ஏதாவது இருக்கான்னு சொல்லி. இதுதான் என் நிலைப்பாடு. உண்மை.
3 கோடி ரூபாய் அளவிற்கு பணம் கைமாறியதாகவும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அந்த கன்னியாகுமரியில் நடந்தது என்ன?
ஒரே நிமிஷம், அவங்க கட்சி மாவட்ட செயலாளரை கூப்பிடுங்க, கேளுங்க. இவங்க வந்து எங்க ரூம் போட்டிருந்தாங்க என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. நான் போய் கன்னியாகுமரியில் இல்லை நாகர்கோயிலில் தங்கியிருக்கிறோம். நாகர்கோயிலில் தங்கி இருக்கின்ற பொழுது திடீரென நைட்டு 11:30 மணிக்கு எல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்பும் பொழுது நாமெல்லாம் கிளம்பலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டார். நான் சொன்னேன், எங்கே நானே ரூம் நமக்குலாம் திருநெல்வேலியிலன்னாரு. திருநெல்வேலின்னு என் ட்ரெஸ்ஸு எதுவுமே எடுத்து வைக்கலையானே, நான் காலையில் வந்துடட்டுமான்னு கேட்டேன். ஏன்னா என்னுடைய மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள்லாம் என் கூட இருந்தாங்க அப்படின்னு கேட்டேன்னு என்ன சொன்னார், காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்கன்னாரு. எத்தனை மணிக்கு வரணுன்னே சொல்லுங்கன்னு. காலையில் நீங்கள் ஒரு 9, 9:30க்கு வந்துருங்கன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அதே போல் நைட்டு அங்கே நாகர்கோயிலில், கன்னியாகுமரிலாம் போகல சார், நாகர்கோயிலில் தங்கியிருந்து என்னுடைய மாவட்ட செயலாளர் என் கூட தங்கியிருக்காரு. அன்றைக்கி எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து நேரமாக குளிச்சுட்டு என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். நான் கேட்குற அதே கேள்வியை திருப்பி, எங்களையெல்லாம் திருநெல்வேலியில் ரூம் போட்டிருக்குன்னு சொல்லி அண்ணன் முத்தரசன், அண்ணன் thol thirumavalavan, அண்ணன் ராமகிருஷ்ணன் எல்லாம் போய் தங்க வச்சிங்களே, நீங்கள் போய் தங்க வச்சிங்கல்ல, அப்படி தங்க வச்சுட்டு நீங்கள் மட்டும் எங்கே போனீங்க ராத்திரி? அதுக்கு பதில் சொல்ல முடியுமா அவர்னால? எங்கே போனார் இவர்? இன்னைக்கு என்னைய பார்த்து கேள்வி கேட்கிறாரு, அவர் எங்கே போனார்? திருநெல்வேலியில் தங்காம vaiko அன்று இரவு எங்கே சென்றார்?
சொல்ல சொல்லுங்க.
நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க சொல்லுங்க, உங்களுடைய சந்தேகத்தை பதிவு பண்ணுங்க.
எதுங்க?
நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க?
இல்லை இல்லை, அவருக்கு அவர் எங்க போ இல்லை.
அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. அவர் சந்தேகப்படல, அவர் தெளிவாக சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம்
கன்னியாகுமரியில் சூரிய உதயத்தை பார்க்க போனார் என்று நினைத்தேன், உதய சூரியனை பார்த்து விட்டாருங்கிறாரு.
சார், அவரு போன்ற இல்லை அவரு போன்ற வார்த்தை ஜாலமெல்லாம் எனக்கு வராது ஆச்சுங்களா.
இல்ல இல்ல சரி.
அவர் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா பணப்பரிவர்த்தனைகளும் ஏதோ இவர் தான் புரோக்கரேஜ் செஞ்சது போல, புரோக்கர் இடைத்தரகர் போல அவர் பேசிட்டு இருக்காரு ஆச்சுங்களா.
ம்
இவர் சொன்னதை வந்து அங்கே கூட்டணி கட்சியில் இருக்கிற தா பாண்டியன் அவர்களே விமர்சித்து பேசுறாரு.
ம் ம்
அதனால இவர் வந்து பேசுறதுக்காக தமிழ்நாட்டு மக்களுடனே பணம் வாங்கிட்டு போயிட்டு வான்ற நம்ப மாட்டோம். அப்படிலாம் பணம் வாங்கிட்டு போற மாதிரி இருந்தா 2011 இருந்து அதிமுக ஆட்சியில் நெருக்குதல்கள் எவ்வளவோ ஆசை வார்த்தைகள் அன்னைக்கே நான் வந்து தேமுதிக விட்டு விட்டு முதலாளாக சென்றிருக்க முடியும்.
ம் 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 போயிருப்பீங்க, ரைட், ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்களே பணம் வாங்கினதை இவர் பக்கத்துல இருந்து பார்த்தாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கின்ற பொழுது நீங்கள் இதே குற்றச்சாட்டு வச்சிருக்கிறீங்க. மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்டவர்கள் அதிமுகவுக்கு சென்ற பொழுது நீங்கள் பத்திரிகைகளுக்கு அளித்த பேட்டியில் கேள்வி கேட்குறாங்க, விலைக்கு வாங்குவதாக சொல்கிறீர்களே, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்டபோது நீங்கள் சொல்லிக்கிறீங்க, 2011 தேர்தலில் வேட்பாளராக நின்ற பொழுது இவர்களின் சொத்து கணக்கு என்ன, இப்போது இவர்களின் சொத்து கணக்கு என்ன, இவர்கள் பணத்திற்காக சென்றிருக்கலாம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்க முன்வைக்கிறீங்க.
நான் வச்சேன். ஆமாம், இல்லைன்னு சொல்ல.
நீங்க பார்த்தீங்களா மாஃபா பாண்டியராஜன் பணம் வாங்கினது நீங்க பார்த்தீங்களா?
ஆமாம் சார், ஒரே நிமிடம். சட்டசபையில் இருக்கிற சம்பளம் எவ்வளவு, அதில் என்ன செலவு பண்ண போகிறோம், அதில் எவ்வளோ வருமானம் வரப்போகுது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் ம் ம்
நான் என்னுடைய கணக்கை உங்களிடத்தில் கொடுக்குறேன். 5 ஆண்டு காலத்தில் என்னுடைய கணக்கு கூட கொடுக்குறேன்.
ம் ம்
அவங்களுடைய எல்லாருடைய கணக்கையும் வாங்க, அண்ணன் vaiko கணக்கு உட்பட ஆச்சுங்களா.
ம் ம்
அவர் அரசியலில் வர்றதுக்கு முன்னாடி அவருடைய சொத்து என்ன, அரசியலில் வந்ததுக்கப்புறம் அவருடைய சொத்து என்ன அப்படின்னு நீங்கள் கணக்கு வாங்க.
ம் இதில் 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 திரு Vijayakanth அவருடைய சொத்து மதிப்பையும் சேர்த்தேவா?
யாருடைய சொத்து அதிகமாக இருக்குன்னு பார்த்துருவோம். யார் இது சார்?
திரு Vijayakanth அவருடைய சொத்து மதிப்பு
என் தலைவர் நல்லவர் சார். என் தலைவரை பற்றி நான் குற்றம் சொல்ல மாட்டேன் சார், என்னைக்கு சொல்ல மாட்டேன். என் தலைவர் நல்லவர், அவரை பற்றி நான் குற்றச்சாட்டு என்னைக்கு சொல்ல மாட்டேன்
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடந்த பொழுது இந்த குற்றச்சாட்டு எல்லாம் எதிர்கட்சிகள் வைத்த குற்றச்சாட்டு, பணத்தில் தான் அந்த கூட்டணி அமைந்த, ஒவ்வொரு கூட்டணியும் பணத்தை பெற்றுக்கொண்டுதான் Vijayakanth அமைத்தார் என்ற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் மேடைதோறும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
சார். நான் என் தலைவரை பற்றி அந்த குற்றச்சாட்டை நான் கூற மாட்டேன்.
பணம் வாங்குறதுல
என் தலைவரை பேச மாட்டேன், அவ்வளோதான். வேற யாரை பற்றி நான் சொல்லலை.
பணம் வாங்கல, சுத்தமானவர்.
என் தலைவர் சுத்தமானவர், அவ்வளோதான்.
நான் இதை எப்படி எடுத்துக்கிறது? என் தலைவர் சுத்தமானவர், ஆனால் தேமுதிக அப்படி இல்லை,
கட்சி நல்ல கட்சி சார், கட்சி நல்ல கட்சி, பணம் வாங்கலை,
நல்ல கட்சி, பணம் வாங்கல. எனில் அவர்களுக்கு மக்கள் நல கூட்டணியோடு சேர வேண்டிய தேவை என்ன வந்தது?
குடும்பம்.
குடும்பம் என்ன லாபம் இருக்கு மக்கள் நல கூட்டணி? நீங்க ஆப்வியஸ்லி ஒரு சந்திரகுமார் 80லிருந்து அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடியவர், ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடியவரே உங்களுடைய தலைவர் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், இந்த அணி வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கின்ற பொழுது அவர் குடும்பம் அவர் தோத்து போகணும்னு நினைப்பாங்க.
யார் சார்?
அவருடைய குடும்பம் அவர் தோத்து போகணும்னு என்ன காரணம் இருக்கு சொல்லுங்க.
அதான் வித்தியாசமாக இருக்குது எங்களுக்கு. கட்சியை பற்றியோ கட்சி நிர்வாகிகளை பற்றியோ தொண்டர்களை பற்றியோ அல்லது தமிழ்நாட்டினுடைய நிலையை பற்றியோ அவங்களுக்கு கவலை இல்லை.
ம் ம் ம்
தங்களுடைய குடும்பம், அதை பற்றி மட்டுமே எங்கள் அண்ணி கவலைப்படுகிறார்
குடும்பத்தை பத்தி கவலைப்பட்டாதான் காசு வாங்கிருக்கலாமே, நீங்க காசு வாங்கலைங்கிறீங்களே, அதுதான் நான் கேட்குறப்போ.
சார். என் தலைவர் வாங்கலன்னு தானே சார் சொன்னான். நான் வேற யாரையுமே சொல்லியே.
ம்
என் தலைவர் சுத்தமானவருங்க. என் தலைவர் யார்கிட்டையும் காசு வாங்கலைங்க.
எனில் நான் பிரேமலதா வாங்கிட்டாங்கன்னு எடுத்துக்கிட்டுமா?
எடுத்துக்கங்க, தப்பு இல்லை.
சுதீஷ் வாங்கினார் இல்லை, எனக்கு வேணாம்.
சுதீஷ் தலைவர் செஞ்சு சுதீஷ் சார் இதில் இழுக்க வேண்டாம். இந்த பிரச்சனையில் எந்த இடத்துல தயவு செய்து சுதீஷ் சார் இழுக்காதீங்க.
ம் ம் பிரேமலதா காசு வாங்கினார், பிரேமலதா பணம் வாங்கியிருக்கலாம், நீங்க மறுக்கலை.
அவரை விட்டுருங்க, பாவம் விட்டுருங்க அவரை. எதுங்க நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம், நான் மறுக்கலை.
யாரிடமிருந்து?
இந்த அசைன்மெண்ட் கொடுத்தாங்கன்னா யார் கொடுத்துருப்பாங்க? மக்கள் நல vaiko.
vaiko. இது அதாவது அசைன்மெண்ட் கொடுத்தது அதிமுக, அதை செயல்படுத்தியது vaiko, துணை போனது எங்கள் அண்ணி.
வைகோவுக்கு எங்கிருந்து பணம் வரும்?
இதுக்கு மேலே என்ன விளக்கம் வேணும் உங்களுக்கு?
என்ன அசைன்மெண்ட்? மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்து விடக்கூடாதுங்கிற அசைன்மெண்ட்.
தேமுதிக திமுகவோட கூட்டணி சேரக்கூடாது, அது ஒண்ணுதான் அசைன்மெண்ட்டுங்க, வேற எதுவுமே கிடையாது. திமுகவோட தேமுதிக போய் சேர்ந்து விடக்கூடாது. நான் கேட்கிறேன், இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, என் தலைவர் வந்து திமுக முக்கிய பிரமுகரை தனியாக சென்று அவரை போய் சந்திச்சு 3 மணி நேரம் பேசிட்டு வந்தார்ல, அதன் பிறகுதானே kalaignar அவர்கள் வந்து பழம் பழுக்கிறது பாலில் விழுகிறது அறிக்கை கொடுத்தார். நீங்க ஏன் போனீங்க? உங்களுக்கு மக்கள் நல கூட்டணி தான் இருந்தால் அன்னைக்கே கம்முன்னு இருக்க வேண்டியதானே? அத்தனை பேர்த்துட்டு எதுக்கு அந்த ஆசை வார்த்தையை காமிச்சிங்க? எல்லாரையும் நம்ம திமுக கூட போக போறோம் போக போறோம் ஏன் காமிச்சீங்க?
அப்படி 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 எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கலைன்னு ஸ்டாலின் மறுக்கிறார். நீங்கள் ஸ்டாலின் தவறான கருத்தை பதிவு செய்கிறார்னு சொல்றீங்களா?
யாருங்க? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். கட்சிக்கும் கட்சிக்கும் எந்த பேச்சுவார்த்தை நடக்கவில்லை சார்.
பேச்சுவார்த்தை நடக்கலைங்கிறார்.
அதான் சார், சார் ஒரு நிமிஷம்.
கூட்டணி தொடர்பாக திமுகவிலிருந்து எந்த முயற்சியும் நடக்கலைங்கிறார் ஸ்டாலின்.
இல்லை, அதான் திமுகவிலிருந்து முயற்சி நடக்கவில்லை. தேமுதிக தலைவர், இது வந்து எங்க தலைவர் சொன்னது தான், நான் சொல்லலை. தேமுதிக தலைவர் என்னுடைய கேப்டன் அவர்கள் எங்கிட்ட சொன்னாரு, திமுகவிடத்திலே நான் சென்றேன், பேசினேன், இதை தான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி எங்கிட்ட சொன்னார்.
இப்ப நீங்க தேமுதிக தலைவர் சொல்வதை நம்புகிறீர்களா? திமுகவின் பொருளாதார சொல்வதை நம்புகிறீர்களா?
இல்லை, என் தலைவர் சொன்னா தான் நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். நான் சார் அவங்களுமே சொன்னதுக்கு எங்க கட்சி ரீதியாக தான் சார் அவங்க பேச்சுவார்த்தை நடக்கலன்னு சொன்னாங்க.
திமுக பொருளாதார சொன்னதை நீங்க நம்பல.
யாருமே பேசல. அவங்க வந்து கட்சி ரீதியாக யாரும் நாங்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலைன்னாங்க. நான் சொன்னது திமுக இல்லைங்க, ஒரு நிமிஷம்.
எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை.
இல்லை சார், சார் இல்லை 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 அதான் திமுகவை சார்ந்த பிரமுகர், திமுகவினுடைய முக்கியமான அவருடைய குடும்ப உறுப்பினராக இருப்பவர், அவரை போய் கேப்டன் சந்திக்கிறாருங்க.
அழைப்பு கொடுத்திருந்தோம், அந்த அழைப்பு நிலுவையில் இருக்கிறது. அதைத்தான் திரு Karunanidhi சுட்டிக்காட்டினார் ஸ்டாலின்.
தனிப்பட்ட முறையிலே கேப்டனா போய் சந்திச்சார். யாரும் அவரை கூப்பிடல. போய் சந்தித்து அவர்கிட்ட போய் வேற ஒரு காரியமாக உங்களை சந்திக்க வரேன்னு சொன்னாரு. போனாரு, பேசினாரு, செஞ்சாரு.
நான் ரெண்டு அடிப்படை கேட்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு நான் இந்த மாதிரி சொல்ல முடியாதுல்ல, பொத்தாம் பொதுவா சந்திரகுமார் அவர்கள் திமுகவின் முக்கிய பிரமுகரை சந்தித்தார் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு பேசிக் வேணும். அல்லது யாரை சந்தித்தார்னாலும் நான் சொல்லணும். அது நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒருத்தரையும் சொல்ல முடியாதுல்ல. திமுகவில் யாரை சந்தித்தார், அவருடைய குடும்ப உறுப்பினர் யாரை சந்தித்தார்,
சார் அதாவது இல்லை இல்லை அதை தான் சொன்னேன். இன்னைக்கு வந்து எங்கள் தலைவர் சொன்னதும் ஒருத்தரை சந்திச்சிருந்தா எங்கிட்டையும் சொன்னார். எங்கிட்ட வந்து ஆமாம் இவர் தான் நான் போய் சந்திச்சேன்னு அவர் எங்கிட்ட சொல்ல.
யாருன்னு உங்ககிட்ட சொல்லலை.
அதே போல் 50 சீட்டு தர்றாங்க, 60 சீட்டு தர்றாங்கன்னு சொன்னார்.
ம்
உள்ளாட்சியில் 20% 30% தரான்னு சொன்னார்.
ம்
இது எல்லாமே எங்கள் தலைவர் சொன்னதை தான் நான் இப்போ திருப்பி உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுறேன்.
சரி சரி.
எனக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் பிரஸ் மீட்டில் பேசுகின்ற பொழுது 117 தொகுதிகள் வரை நான் கேட்டதாகவும் 50 விழுக்காடு உள்ளாட்சி தேர்தலில் கேட்டதாகவும் Vijayakanth எங்களிடம் சொன்னார். நீங்கள் 117 தொகுதியில் பெறக்கூடிய தகுதி தேமுதிகவிற்கு இருக்கிறதா?
அதைத்தான் அப்பொழுதே அவரிடத்தில் நான் கேட்டேன்.
ம்
நாம் போகாத ஊருக்கு வழி தேடுகிறோம் கேப்டன், போகாத ஊருக்கு வழி தேடுகிறோம்.
ம்
117 சீட்டு நீங்க சொன்ன அந்த பர்சன்டேஜ் கணக்கு கூட நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம் ம்
117 சீட்டு கேட்பதற்கு நாம் என்ன நமக்கு அந்த அளவிற்கு நமக்கு பலம் இருக்கிறதா?
ம்
ஒரு பேச்சுவார்த்தை என்பது சார், ஒரு பேச்சுவார்த்தைனா நாம் இரண்டு பேரும் உட்கார்ந்து அமர்ந்து பேசி முடிவெடுத்தால் பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். நான் ஒரு முடிவெடுத்து விட்டு வந்து உங்களிடத்தில் பேசினால் அது வெற்றி அடையுமா? அதான் அதான்
அவர் ஒரு முடிவு எடுத்து விட்டு பேச தொடங்கினாருங்கிறீங்க Vijayakanth.
யாரு? இல்லை, வீட்டில் முடிவெடுக்கப்பட்டு விட்டது. அதற்கு இவரை உடன்பட வைத்து விட்டார்கள். அதன் பிறகு நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தை எப்படி சுமூகமாக இருக்கும்?
சார், தேமுதிகவில் ஒரு இப்போ நீங்கள் இன்னமும் தேமுதிகவில் தான் நான் நீடித்து கொண்டிருக்கிறீங்கிறீங்க, என் தலைவருங்கிறீங்க, கேப்டன்கிறீங்க, பாக்கெட்டில் Vijayakanth படம் தான் வச்சிருக்கிறீங்க, அதில் மாற்றுக்கருத்தில்.
நான் இருக்கிறேன்.
தேமுதிகவிற்கு எத்தனை தொகுதிகள் வரை கொடுக்கப்பட்டால் திமுகவோடு சேர, ஏன்னா ஒரு தொகுதி வாங்கிட்டு சேர நீங்களும் சம்மதிக்க மாட்டீங்களா? ஆப்வியஸ்லி உங்கள் கட்சி நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க.
கண்டிப்பாக முடியாது, கண்டிப்பாக முடியாது, கண்டிப்பாக முடியாது.
எத்தனை தொகுதிகள் வரை கொடுத்திருந்தால் திமுக அணியோடு சேரலாம் நீங்கள் நினைப்பீங்க?